டிசம்பர் பதினைந்தில் கோயம்புத்தூர் மாரத்தானின் பனிரெண்டாவது பதிப்பு இருபத்தி ஒன்றாயிரம் பேர் பங்கேற்க உள்ளனர். டி ஷர்ட் மற்றும் பதக்கத்தை வெளியிட்ட காவல் ஆணையர். கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளைக்கு நிதி திரட்டும் வகையில் வாக்கரு கோயம்புத்தூர் மாரத்தானின் பனிரெண்டாவது பதிப்பு வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று பங்கேற்பாளர்களுக்கான அதிகாரப்பூர்வ டி ஷர்ட் மற்றும் மாரத்தான் ஓடி முடிப்பவர்கள் பெறவிருக்கும் பதக்க வெளியீட்டு நிகழ்வு கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், வாக்கரு குழும இயக்குநர் ராஜேஷ் குரியன், எல்ஜி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயராம் வரதராஜ், கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் பாலாஜி, கோயம்புத்தூர் மாரத்தான் ரேஸ் டைரக்டர் ரமேஷ் பொன்னுச்சாமி ஆகியோர் பங்கேற்று அதிகாரப்பூர்வ டி ஷர்ட் மற்றும் பதக்கம் ஆகியவற்றை வெளியிட்டனர். டிசம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமையன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொடிசியா அரங்கம் பியில் மாரத்தான் எக்ஸ்போ ஒன்று ஏற்பாடு செய்யப்படும் என்றும், பதிவு செய்த பங்கேற்பாளர்கள் தங்களுக்கான டி ஷர்ட் உள்ளிட்டவற்றை அங்கு பெற்றுக் கொள்ளவும், மற்ற பங்கேற்பாளர்களுடன் தொடர்பு கொள்ளவும், விளையாட்டு மற்றும் ஸ்போர்ட்ஸ் பொருட்களை விற்கும் ஸ்டால்களை பார்வையிடவும் அவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று மாரத்தான் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். செய்தியாளர்களிடம் பேசிய கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் பாலாஜி கூறுகையில், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் நோக்கில் இந்த கோயம்புத்தூர் மாரத்தான் துவங்கப்பட்டதாகவும், இதற்கு ஆரம்ப காலகட்டத்தில் குறைவான அளவிலேயே ஆதரவு இருந்து வந்த நிலையில் தற்போது இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் அளவிற்கு சிறப்பான ஒன்றாக அமைந்துள்ளதாகவும் கூறினார். உறுதுணையாக இருக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
டாக்டர் பாலாஜி, கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனோட managing trustee. Thirteen years back நாங்கள் ஒரு ஏதாவது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணணும், கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு சப்போர்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு ஒரு ஐடியாவோட ஒரு மேரத்தான் அரேஞ்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் இப்போ ரேஸ் டைரக்டர் மிஸ்டர் ரமேஷ் பொன்சாமி கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்டோம். அவர் எங்களுக்கு ஷோ ஸ்பேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு பண்ணி விட்டாருங்க. அங்கே த்ரீ பார்ட்னர்ஸ் சேர்ந்து பதிமூணு வருஷமாக பிளான் பண்ணி இப்ப பன்னெண்டாவது மேரத்தான் நடத்திட்டு இருக்கோம் கோயம்புத்தூரில். ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்மால் ரெஸ்பான்ஸ் இருந்து இப்போ கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் ஓடுற அளவுக்கு ஒரு marathon, special, very very special marathon, very meticulously done event நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். World class standards, all the corporates, நிறைய corporates, Coimbatore corporates, global corporates எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டர்ஸாக ஸ்பான்சர்ஸாக வந்திருக்காங்க. இந்த பதிமூணு வருஷத்தில் We have raised close to five crores to help patients with cancer and also மற்றது palliative கேர்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் ஃபவுண்டர் கே ஸ்ரீனிவாசன் கரடிபாவியில் பிறந்தார். அந்த கிராமத்தை சென்டரை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வில்லேஜஸ்க்கு பேலியேட்டிவ் கேர், ஹோம் கேரில் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு family fifty villages, nearly more than a thousand patient families நாங்கள் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். இது கேன்சர் மட்டும் இல்லை, மற்ற வியாதி, chronic disease, quality of life improve பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப பெரிய thanks. நிறைய சப்போர்ட் இருக்குங்க எங்களுக்கு, from the collector, commissioner, corporation commissioner, government officials, volunteers of Coimbatore, எல்லாரும் சேர்ந்து தான் இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம். ரொம்ப thanks. Please come on the fifteenth of December this year and run with us, run for a good cause. Thank you.